بسم الله الرحمن الرحيم.
மட்டக்களப்பில் காத்தான்குடியில் கடந்த வெள்ளிக்கிழமை பேசு பொருளாக அமைந்தது சவூதி அரேபியாவின் மக்கா மதீனா நகரில் புகழ்பெற்ற இமாமின் வருகை. அவர்தான் இமாம் அஷ்ஷேக் சாத் நோமானி. யார் இந்த இமாம் அஷ்ஷேக் சாத் நோமானி? மஸ்ஜிதுல் ஹரம் மற்றும் மஸ்ஜிதுன் நபவியின் இமாம்களைப் போல அழகிய தொனியில் சுமார் 60 காரிகளின் குரலில் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதும் நபர் இவர் என்றால் மிகையாகாது. இவர் அழகிய தொனியில் குர்ஆன் ஓதும் மிகச் சிறந்த காரிகளில் ஒருவர். இது இறைவன் இவருக்கு அருளிய மிகப்பெரிய மகத்தான பாக்கியமாகும். பாகிஸ்தான் நாட்டினை பிறப்பிடமாக கொண்ட இவர் தனது ஆரம்ப வயதிலேயே மக்கமா நகருக்கு இடம்பெயர்ந்தார். தனது முதுமானி படிப்பை தாருல் உலூம் கராச்சியில் அமைந்துள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்தார். மேலும் இவர் இமாம் அபூ ஹனீபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் 26வது பரம்பரையில் வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகில் அதிகமான நாடுகளுக்கு பயணம் செய்த இவர் எமது காத்த மண்ணுக்கு இவரது காலடிப்பட்டது எமது மண்ணுக்கு மகத்தானது. மேலும் பல சர்வதேச இஸ்லாமிய அமைப்புகளில் அங்கத்தவராகவும் இவர் உள்ளார். உலக புகழ்பெற்ற காரிகளின் மாணவராகவும் இவர் திகழ்ந்துள்ளார். அதிலும் மக்களின் அதிக அபிமானம் பெற்ற இமாம் அல் சுதேஷ் அவர்களின் மாணவரும் ஆவார். அழகிய தொனியில் குர்ஆன் ஓதியமைக்கு பல விருதுகளை சவுதி அரேபியா நாட்டில் பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான மகத்தான மக்களை எமது காத்த நகர் மற்றும் அண்மையில் உள்ள காங்கேனோடை போன்ற கிராமங்களுக்கு காண்பித்த அனைவருக்கும், அதற்கு உதவிய அனைத்து மக்களுக்கும் மகத்தான நன்றிகள்.